வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது? மனதில் தோன்றுவதை மறைக்காமல் பேசுபவர்களே, கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து ஓரளவு பணவரவையும் தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டிற்குள் நுழைகிறார். பத்தாம் இடம் பதவியை கெடுக்குமே, அந்தஸ்தை குறைக்குமே என்றெல்லாம் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். ஓரளவு நல்ல பலன்கள் உண்டாகும். பத்தில் குரு அமர்ந்தால் வேலை சுமை அதிகமாகும். பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்துவிடுமோ, இதுவரை கட்டி காப்பாற்றிய கௌரவத்தை இழந்து விடுவோமோ என்ற கவலைகள் வந்து நீங்கும். உங்களுடைய ஆலோசனைகளை குடும்பத்தில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். மற்றவர்களுக்கு ஜாமீன் கையொப்பமிட வேண்டாம். உங்கள் பெயரை சிலர் தவறாக பயன்படுத்தக்கூடும். முக்கிய விஷயங்களுக்கெல்லாம் இடைத்தரகர்களை நம்பாமல் நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது நல்லது. ஊர் பொது விஷயங்களில் அதிகம் தலையிடாமல் இருப்பது நல்லது. சில காரியங்களை முன்னின்று நடத்த போய் நீங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாக நேரிடும். கணவருடன் வாக்குவாதங்கள் வரும். அவரும் அடிக்கடி கோபப்படுவார். அவர் ஏதோ ஒரு டென்ஷனில் கத்துவதை எல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்திக் கொண்டிருக்க வேண்டாம். பிள்ளைகளின் உயர்கல்வி, திருமணத்திற்காக அதிகம் அலைய வேண்டி வரும். மாமனார், மச்சினர், நாத்தனார் வகையில் விமர்சனங்கள் அதிகமாகும். உங்களின் யதார்த்தமான பேச்சை சிலர் தவறாக புரிந்து கொள்வார்கள். உறவினர்கள், தோழியர்களுக்கு ஓடி ஓடி உழைத்தும் யாரிடமும் நன்றி இல்லையே என்று வருத்தப்படுவீர்கள். குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டின் மீது விழுவதால் பணவரவு குறையாது, வருமானம் உயரும். ஆனால் தவிர்க்க முடியாத செலவுகளால் பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். குரு நான்காம் வீட்டை பார்ப்பதால் தாயாரின் உடல்நிலை சீராகும். புதிதாக வாகனம் வாங்குவீர்கள், வீடு கட்டுவீர்கள், வீடு மாறுவீர்கள். குரு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் பழைய கடன் பைசல் செய்ய வழி பிறக்கும். உங்களின் செல்வாக்கு உயரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். பெரிய பொறுப்புகள் தேடி வரும். உறவினர்கள் மதிப்பார்கள். நிர்வாகத்திறன் கூடும்.
ஷேர் மூலம் பணம் வரும். வீடு மனை வாங்குவீர்கள். நோய் விலகும். உங்களின் விரயஸ்தானாதிபதியான சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் அடிக்கடி பதட்டப்படுவீர்கள். முன்கோபத்தால் ஆரோக்கியம் குறையும். தூக்கம் கெடும். அனாவசியமாக அடுத்தவர்களை சந்தேகப்பட வேண்டாம். தவிர்க்க முடியாத செலவுகளும் தர்ம சங்கடமான சூழ்நிலையும் அதிகரிக்கும். திடீர் யோகம் உண்டாகும். கருத்து வேறுபாடால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். சொத்து வாங்குவீர்கள். வழக்கு சாதகமாகும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். சகோதரர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பெரிதாக முதலீடு செய்ய வேண்டாம். பழைய பாக்கிகளை போராடி வசூலிக்க வேண்டி வரும். பங்குதாரருடன் மோதல் வரும். குரு பத்தில் நுழைந்திருப்பதால் உத்தியோகத்தில் அவமானங்களும் நெருக்கடிகளும் விரும்பத்தகாத இடமாற்றங்களும் இருக்கும். அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. சகிப்புத்தன்மையுடனும் நாவடக்கத்துடனும் செயல்பட்டால் இந்த குரு மாற்றம் ஓரளவு நன்மையை தருவதாக அமையும். சிம்ம ராசி அன்பர்களுக்குண்டான பரிகாரம்: கும்பகோணம் அருகே உள்ள தாராசுரம் எனும் ஊரில் ஐராதீஸ்வரர் ஆலயத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ தட்சணாமூர்த்திக்கு கொண்டகடலை மாலை சாற்றி வணங்குங்கள். வாய் பேச முடியாதவர்கள், காது கேளாதவர்களுக்கு உதவுங்கள். நினைத்தது நடக்கும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.